ஒரு சிறிய கிராமத்தில் பசுமையான மலைகளுக்கு இடையே அமைந்திருந்த ஒரு ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தான். அவன் பெயர் ராமு. ராமு ஒரு எளிய மனிதன். அவன் குடும்பத்துடன் சிறிய குடிசை ஒன்றில் வசித்தான். அவன் தினசரி வேலை ஆற்றங்கரையிலிருந்து தண்ணீர் எடுத்து வருவது. அந்த கிராமத்தில் நீர்வரத்து குறைவு. எனவே தினமும் காலையில் ஆற்றுக்குச் சென்று தண்ணீர் நிரப்பி வீட்டுக்குக் கொண்டு வருவது அவன் வழக்கம். ராமுவிடம் இரண்டு பெரிய மண்பானைகள் இருந்தன. அவற்றை ஒரு நீண்ட கழியின் இரு முனைகளில் கட்டி கழியை தோளில் போட்டு சுமந்து செல்வான். ஒரு பானை முழுமையானது, குறைவற்றது. அது எப்போதும் முழு தண்ணீருடன் வீட்டுக்கு வந்து சேரும். மற்றொரு பானைக்கு சிறிய ஓட்டை இருந்தது. ஆற்றில் நிரம்பிய தண்ணீர் வீட்டுக்கு வரும் வழியில் பாதி சிந்துவிடும். எனவே அது எப்போதும் பாதி தண்ணீருடனேயே வந்து சேரும். இந்த இரண்டு பானைகளும் ராமுவின் தினசரி பயணத்தில் அவனுடன் இருந்தன. குறைவற்ற பானை தன்னை பற்றி மிகவும் பெருமிதம் கொண்டது. நான் எவ்வளவு சிறப்பானவன்! எப்போதும் முழு தண்ணீரை கொண்டு வருகிறேன், என் எஜமான் என்னால் மகிழ்ச்சி அடைகிறான் என்று தனக்குத்தானே நினைத்துக் கொள்ளும். ஆனால் ஓட்டையுள்ள பானையை பார்த்து எப்போதும் கேலி செய்யும்.
ஏய் ஓட்டைப்பானையே, நீ எதற்கு உபயோகம்? பாதி தண்ணீர் சிந்தி விடுகிறாய். என் எஜமானுக்கு எவ்வளவு இழப்பு! நீ இல்லாவிட்டால் நன்றாக இருக்கும் என்று கிண்டல் செய்து கொண்டே இருக்கும். ஓட்டைப்பானை முதலில் அமைதியாக இருந்தது. ஆனால் நாளாக நாளாக அந்த கேலிகள் அதன் மனதை புண்படுத்தின. நான் ஏன் இப்படி குறைபாடுடன் பிறந்தேன்? நான் உபயோகமற்றவனா? என் எஜமானுக்கு நான் சுமையாக இருக்கிறேனா என்று தன்னையே நொந்து கொள்ளும். 2 வருடங்கள் இப்படியே கழிந்தன. தினமும் ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வழியில் பாதி சிந்தி வீட்டுக்கு வரும். ஓட்டைப்பானை தினமும் வருத்தப்படும். ஒரு நாள் ஓட்டைப்பானை தாங்க முடியாமல் ராமுவிடம் பேசியது. ஐயா, நான் மிகவும் வருந்துகிறேன். என் ஓட்டை காரணமாக தினமும் பாதி தண்ணீர் சிந்துகிறது. உங்களுக்கு இழப்பு, உங்கள் வேலை அதிகமாகிறது. என்னை தூக்கி எறிந்து விடுங்கள் அல்லது சரி செய்யுங்கள். நான் உபயோகமற்றவன் என்று கண்ணீர் மல்க கூறியது. ராமு சிரித்தான். அவன் அமைதியான மனிதன். அவன் ஓட்டை பானையை பார்த்து, பானையே, நீ ஒன்று கவனித்தாயா? நாம் தினமும் வரும் இந்த பாதையில் உன் பக்கத்தில் அழகான பூச்செடிகள் வரிசையாக வளர்ந்திருக்கின்றனவே. மறுபக்கம் எதுவும் இல்லை. ஏன் தெரியுமா? உன் ஓட்டையிலிருந்து சிந்தும் தண்ணீர்தான் அந்த விதைகளுக்கு உயிர் கொடுத்தது. நான் வேண்டுமென்றே அந்த பக்கம் பூச்செடி விதைகளை விதைத்தேன். நீ தினமும் சிந்திய தண்ணீரால் அவை வளர்ந்து அழகான பூக்களை தருகின்றன. அந்த பூக்களால் நான் வீட்டை அலங்கரிக்கிறேன். மீதியை சந்தையில் விற்று பணம் சம்பாதிக்கிறேன். நீ இல்லாவிட்டால் இந்த அழகு இருக்காது. உன் குறைபாடுதான் எனக்கு வரம். இதைக் கேட்ட ஓட்டைப்பானை அதிர்ச்சியடைந்தது. பின்னர் மகிழ்ச்சி அடைந்தது. நான் உபயோகமற்றவன் அல்ல, என் குறைபாடு ஒரு வரம் என்று உணர்ந்தது. அதன் பிறகு அது கேலிகளை பொருட்படுத்தாமல் தன் வேலையை மகிழ்ச்சியுடன் செய்யத் தொடங்கியது.
இந்த எளிய கதை நமக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை தருகிறது. நாம் அனைவரும் ஓட்டைபானை போன்றவர்கள்தான். ஒவ்வொருவருக்கும் ஏதாவது குறைபாடுகள் இருக்கும். சிலர் உயரம் குறைவு, சிலர் பேச்சில் தயக்கம், சிலர் படிப்பில் பின்தங்கியிருத்தல், சிலர் உடல் ஊனம், சிலர் மனரீதியான போராட்டங்கள். இந்த குறைபாடுகளை நினைத்து நாம் தினமும் வருந்துகிறோம். நான் ஏன் இப்படி என்று தன்னையே தாழ்வாக நினைக்கிறோம். மற்றவர்கள் நம்மை கேலி செய்யும்போது இன்னும் வருத்தம் அதிகரிக்கும். ஆனால் இந்த கதை சொல்கிறது, உங்கள் குறைபாடுகள்தான் உங்கள் தனித்தன்மையை உருவாக்குகின்றன. அவை உங்களை வேறுபடுத்துகின்றன. உலகில் எல்லோரும் முழுமையான பானை போல் இருந்தால் எங்கே பூக்கள் பூக்கும், எங்கே அழகு வரும்? ராமு போல் வாழ்க்கை நமது குறைபாடுகளை பயன்படுத்தி அழகான ஏதாவது உருவாக்குகிறது. உதாரணமாக, பல பிரபலமானவர்கள் தங்கள் குறைபாடுகளால்தான் வெற்றி பெற்றார்கள். ஸ்டீவன் ஹாக்கிங் உடல் ஊனமுற்றிருந்தார். ஆனால் அவரது மனம் உலகை ஆராய்ந்தது. அவர் உலகின் மிகச் சிறந்த விஞ்ஞானியானார். தாமஸ் எடிசன் குழந்தை பருவத்தில் படிப்பில் பின்தங்கியிருந்தார். ஆசிரியர் முட்டாள் என்று கூறினார். ஆனால் அவர் 1000த்திற்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை செய்தார். அவரது தோல்விகள்தான் வெற்றிக்கு வழிவகுத்தன. நமது வாழ்க்கையிலும் இது பொருந்தும். ஒரு இளைஞன் வேலை தேடுகிறான். அவனுக்கு பேச்சு தயக்கம். அவன் வருந்துகிறான். ஆனால் அந்த தயக்கம் அவனை கவனமாக சிந்திக்க வைக்கிறது. அவன் எழுத்தில் சிறந்து விளங்குகிறான். எழுத்தாளனாகிறான் அல்லது கம்ப்யூட்டர் துறையில் வெற்றி பெறுகிறான். ஒரு பெண் உடல் எடை அதிகம் என்று வருந்துகிறாள். ஆனால் அது அவளை உடற்பயிற்சி செய்ய தூண்டுகிறது. அவள் ஃபிட்னஸ் ட்ரெயினராகிறாள், பலருக்கு உத்வேகமாகிறாள். குறைபாடுகள் நம்மை வலுவாக்குகின்றன.
அவை பிறரை புரிந்து கொள்ளும் திறன் தருகின்றன. போராட்டங்களை சந்தித்தவர்கள்தான் பிறருக்கு உதவ முடியும். ஒரு மனநல போராட்டத்தை சந்தித்தவர்தான் மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியும். ஒரு ஏழ்மையில் வளர்ந்தவர்தான் பணத்தின் மதிப்பை உணர்ந்து சிக்கனமாக வாழ முடியும். நிஜ வாழ்க்கை உதாரணங்கள். J.K. Rowling, Harry Potter புத்தகங்களின் ஆசிரியை. அவர் டிப்ரெஷனால் பாதிக்கப்பட்டிருந்தார். தனிமையில் ஏழ்மையில் வாழ்ந்தார். ஆனால் அந்த போராட்டங்கள்தான் அவரது கற்பனையை தூண்டின. இன்று அவர் உலகின் செல்வந்த பெண்களில் ஒருவர். நிக் வுஜிசிக், கை கால்கள் இல்லாமல் பிறந்தவர். குழந்தை பருவத்தில் தற்கொலை எண்ணம் வந்தது. ஆனால் அவர் உத்வேக பேச்சாளராக மாறினார். உலகம் முழுவதும் சென்று மில்லியன் கணக்கானவர்களுக்கு குறைபாடுகள் இல்லை, வரங்கள்தான் என்று கூறுகிறார். அப்துல்கலாம், இந்தியாவின் மிசைல் மேன். ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து செய்தித்தாள் விநியோகம் செய்து படித்தார். அவரது போராட்டங்கள்தான் அவரை ஜனாதிபதியாக்கின. இவர்கள் அனைவரும் ஓட்டை பானை போல். அவர்களது ஓட்டைகள்தான் பூக்களை பூக்க வைத்தன.
எப்படி இந்த உத்வேகத்தை பயன்படுத்துவது? தன்னை ஏற்றுக்கொள். உன் குறைபாடுகளை வெறுக்காதே, அவற்றை ஏற்றுக்கொள். அவை உன்னை உன்னாக்குகின்றன. நேர்மறையாக சிந்தி. குறைபாடு எப்படி பலமாக மாறும் என்று யோசி. ராமு போல் உன் வாழ்க்கை அதை பயன்படுத்தும். கேலிகளை பொருட்படுத்தாதே. மற்றவர்கள் கிண்டல் செய்தால் அது அவர்களது பிரச்சனை. நீ உன் வேலையை செய். பிறருக்கு உதவு. உன் போராட்டங்கள் மற்றவர்களுக்கு உத்வேகமாக இருக்கும். பகிர்ந்து கொள். நன்றி செலுத்து. உன் குறைபாடுகளுக்கு நன்றி சொல். அவை இல்லாவிட்டால் நீ இன்றைய நீ இல்லை. வாழ்க்கை ஒரு பயணம். நாம் அனைவரும் தண்ணீர் சுமக்கும் பானைகள். சிலர் முழுமையாக, சிலர் ஓட்டையுடன். ஆனால் ஓட்டை உள்ளவர்கள்தான் பாதையை அழகாக்குகிறார்கள். உன் ஓட்டை உன் வரம். அதைக் கொண்டாடு. மகிழ்ச்சியுடன் வாழ். உன் வாழ்க்கை பூக்களால் நிரம்பும்.
ஓகே குட்டி நண்பர்களே, அடுத்த கதையில் சந்திப்போம்.